ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு சாம்பார் செய்ய போகிறோம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் போட்டு சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் முதல்ல என்னென்னு பார்த்துடலாம். பருப்பு, துவரம் பருப்பு ஒரு கப் அளவு எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 20 போல், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அரை கேரட்டை வந்து நல்லா தோல் சீவி ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 கத்திரிக்காய், தக்காளி, ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடுசாக, 2 பச்சை மிளகாய். இப்போ நம்ம முதல்ல பருப்பை வேக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம குக்கருக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் வச்சு தான் பண்ண போகிறோம். ஸ்ட்ரைட்டாகவும் நீங்கள் வைக்கலாம். நான் முதல்ல என்ன பண்ணுறேன், பருப்பு, காய்கறி இதெல்லாம் போட்டுட்டு காட்டுறேன். இப்போது பருப்பில் எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த கப்பால் 2 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள்தூள். இப்போது ஒரு சிலர் ஒரு ஒரு மாதிரி, நிறைய பேர் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். இப்போ நான் எப்படி சாம்பார் வைப்பேன்றது உங்களுக்கு சொல்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் காயெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். என்னென்ன காய் அப்படின்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கேரட் மூணுத்தையும் நம்ம சேர்த்து குக்கரில் வேக போட போகிறோம். ஒரு 6 விசிலுக்கு. இப்போ கேரட், இப்போ இதில் கேரட், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். போட்டுட்டு நம்ம குக்கரில் இப்போ இந்த பாத்திரத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு 6 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். காய்கறிகள் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து நம்ம பருப்பை வேக போட்டிருக்கோம். பருப்பு வந்து வெந்துட்டுருக்கு, இன்னும் விசில் வரல. 6 விசில் வரணும் பருப்பு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். தாளிக்கிறதுக்கு பெருங்காயத்தூள், கடுகு உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், ஒரு வரமிளகாய் வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டதுன்னா நீங்கள் 2 மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்கிறதுனால நான் ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இது 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கருவேப்பிலை. நம்ம இன்னும் முருங்கைக்காவும் கத்திரிக்காயும் சேர்க்கலை. தாளிக்கும் போது இதெல்லாம் நம்ம சேர்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காவை அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கணும். நம்ம குக்கர் விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஒரு கடாய் எடுத்து நம்ம சூடு பண்ணிட்டோம். இதில் இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டோம். இந்த எண்ணெய் நல்லா சூடாகும். சூடானதும் நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சுருக்க பொருள்லாம் இன்னொரு தடவை பார்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை, முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் இருக்குது. தேங்காவை 1/4 கப்பு தேங்காய் அரைச்சி, தேங்காய், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் போட்டு அரைச்சி இதில் வச்சுருக்கோம். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். கடுகு உளுத்தம் பருப்புலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது ஒரு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, நம்ம வச்சுருக்க முருங்கைக்காய், முருங்கைக்காயை போட்டு நல்லா ஒரு வதக்கிட்டு ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு கத்திரிக்காயையும் நான் ஒரு கத்திரிக்காயை பாதியாக நறுக்கி மூணு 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 துண்டாக வச்சுருக்கேன். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு 5 நிமிஷம் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் வதங்கட்டும். முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் வதங்கினோன்னே பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் நம்ம தக்காளி, கேரட்டு இதெல்லாம் இதில் வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ அந்த பருப்பு தண்ணி எல்லாத்தையும் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கலந்து விட்டுட்டு இதில் என்ன பண்ண போகிறோம், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தாங்க நான் எப்போதும் அரைக்கிறது. உங்களுக்கு நான் அதுக்கான வீடியோ போடுறேன், குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கணும்னு அளவுலாம். உப்பு இதை போட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு ஒரு அரை கப் தண்ணி இதோட நான் சேர்க்குறேன். சேர்த்து ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷங்க, ஒரு 5 மினிட்ஸ், 5 மினிட்ஸில் கொதிச்சிடும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போது நம்ம 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்குறோம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தா நல்லா சாம்பார் வாசனையாக கொதிச்சிட்ருக்குங்க. காயெல்லாம் வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம் வேணா.
இப்போ நம்ம முருங்கைக்காய் வந்துட்டான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போது அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, அரை டம்ளர் தண்ணியில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். வடிகட்டி உங்களுக்கு வேணால் வடிகட்டலாம், இல்லைன்னா அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. சாம்பார் நல்லா கொதிச்சு ஓரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு தெரியுதா? இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஃபைனலாக சாம்பாரை வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. சுட சுட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள்.